கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க www.thaithingal.in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. YC Tamil coupon கோடோட 5% கேஷ்பேக்கையும் பெறுங்க.
இந்தா ஒன்ற டைலாக் எல்லாம் மறந்து மறந்து போகுது. நான் சொந்தத்துல சொல்லிக்கிறேன், அந்த புள்ளைய பாத்தி என்றா காட்ட நீ.
நான் ஹிந்தியில் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ நானும் மற்ற மாதிரி ஓகே பஞ்சாபி அது ஹிந்தி பேசுகிறாரு, இல்லாட்டி பஞ்சாபி பேசுகிறாரு, அதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? ஸோ நான் என்ன பண்ணேன்னா ஒரு தமிழை ஸ்டார்ட் பண்ணேன். தமிழை ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரு வேறு லெவல் வியூஸு, நல்ல ரெஸ்பான்ஸு. நான் வந்து பிறந்தது பேசிக்கலி லுதியானா பஞ்சாப் தான். அடிக்கடி இங்கே சம்மர் வெக்கேஷன்ஸில் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இங்கே இருக்கிறதுனால நாங்கள் வருவோம். ஸோ அந்த லாங்குவேஜ் ஃபஸ்ட்டு டச் இருக்குது. ஸோ ஹிந்தி இல்லாமல் பஞ்சாபி இல்லாமல் இன்னொரு லாங்குவேஜ் வந்து நம்ம டெய்லி பேசுகிறோம், நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இது தெரியும் சின்ன வயசுலேருந்து, அந்த லாங்குவேஜ் தானாக வந்துடும். நான் வந்து தமிழ் மூவிஸ் பார்த்துட்டு தான் இருப்பேன். நான் வந்து 80s 90s இருக்கிற கமல்ஹாசன் மூவி ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஒரு மூவியில் ஒரு ஒரு பண்ணியிருக்காரு ப்ரோ. அதெல்லாம் இந்த டைமில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரே விஷயம் தான் பண்ணிகிட்டு இருக்காரு எல்லா படத்தில். ஆக்டர்ஸ் எல்லாம் அப்படி தான், டிஃப்ரென்ஸாக எதுவுமே இல்லை. கமல்ஹாசன் எல்லா மூவியில் வந்து அந்த கேரக்டர் தான்.
என் சொத்துல கொஞ்சத்தை பொதுவுக்கு எழுதி வச்சிடுறேன். நாயக்கரையும் எழுதி வைக்க சொல்லுங்க, பெரிய மனுஷன் ஒத்துக்கிறேன்.
அந்த புள்ளைய பார்த்து ஏன்றா கேட்ட நீ துரோகம் பண்ணுறது கேட்டி இல்லை, அப்போ இந்த புள்ளைக்கு நீ செஞ்சது பேர் என்ன வாக்கு? கார் கொடுத்தானா, ஃப்ரிட்ஜ் கொடுத்தானா, பாங்களா கொடுத்தானா, கணக்கு சொல்கிறானுங்க. இந்த புள்ள கொடுத்தா தானே நீ வச்சிருக்கிறது எல்லாம். இப்போ நீங்கள் எனக்கு கேட்டிங்கன்னா நான் வந்து டர்பன் இல்லாமல் பண்ணணுமா, மேபி ஃப்யூச்சரில் ஏதோ வாய்ப்பு இருக்குன்னா ஒரு நல்ல ரோல் கிடச்சுன்னா டர்பன் இல்லாமையும் பண்ணுவேன். ஏன்னா உள்ள முடி தானே இருக்குது. மதுரை ஸ்லாங்கில் பண்ணியிருந்தேன் ப்ரோ, ஒரு விருமாண்டி ஒரு பண்ணியிருந்தேன். எது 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 சொல்லிச்சு கேசுங்கிறீங்க? என் நிலத்தை வேலை பேசுறீங்க, நான் கொடுக்கல. பெரிய மனுஷன் அறவாளால பேசுவீங்க. இங்கே அறவாளும் பேசும் வாயும் பேசும். இப்போ சொல்கிறேன் எல்லாரும் கேட்டுக்கோங்க.
வணக்கம் சிங், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ உங்களோட தமிழ் ரொம்ப அழகா இருக்கு. ஸோ அதை பத்திய கத்துக்கலீங்க சொல்லாமே.
நான் வந்து பிறந்தது பேசிக்கலி லுதியானா பஞ்சாப் தான். பட் ஆக்சுவலி என்னென்னா அடிக்கடி இங்கே சம்மர் வெக்கேஷன்ஸில் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இங்கே இருக்கிறதுனால நாங்கள் வருவோம், அம்மா அப்பா கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ அந்த லாங்குவேஜ் ஃபஸ்ட்டு டச் இருக்குது. ஸோ ஹிந்தி இல்லாமல் பஞ்சாபி இல்லாமல் இன்னொரு லாங்குவேஜ் வந்து நம்ம டெய்லி பேசுகிறோம், நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இது தெரியும் சின்ன வயசுலேருந்து. ஸோ நாங்கள் அங்கே இருக்கும்போது கூட நாங்கள் அப்பப்போ ஃபோனில் அடிக்கடி பேசிப்போம். ஸோ அந்த டச் எப்போவுமே போகல. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இங்கேயே வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து ஓகே மூவிஸ் எல்லாம் நிறைய பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே இருக்கும்போது அப்போ நம்ம ஒரே இடத்துல ஒரே ஊரில் இருக்கும்போது அந்த லாங்குவேஜ் தானாக வந்துடும். ஸோ அதனால் அது ஒரு பிரச்சனை இல்லை ப்ரோ.
இல்ல இன்னொன்னு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா உங்க பேரு, அந்த பேரு எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றது?
Amanjot Singh easy தான் bro.
Amanjot Singh. Okay okay. So நீங்க ஃபர்ஸ்ட் எப்போ கோயம்புத்தூர் வரீங்க? ஃபர்ஸ்ட் டைம் எப்போ கோயம்புத்தூர் வரீங்க?
ஃபஸ்ட்டு டைம் சொன்னால் அதான் சைல்ட்ஹுட் தான் ப்ரோ சொல்லணும். ஏன்னா சைல்ட்ஹுட்டில் இங்கே தான் இருந்தோம். அதான் நான் சொன்னேன், ரொம்ப பஞ்சாப்லேயும் லைஃப் இருக்குது, கோயம்புத்தூர்லேயும் இருந்துச்சு, மேலே கீழே தான் போயிட்டு இருந்துச்சு. ப்ராப்பராக சொல்லணுன்னா எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்போஜர் கிடைக்கும் போது 2015 சொல்லலாம். அப்போ தான் எனக்கு வந்து ஓகே, இங்கே இப்போ நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம், இப்போ இந்த லாங்குவேஜ் இங்கே தான் செட்டில் ஆக போகிறோம். அதனால் நான் வந்து இங்கே ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது அதே சுற்றி இருக்கிற நிறைய பேர் வந்து அதே தமிழ் பாஷை பேசும்போது நம்மளுக்கு அது ஓகே, இதுதான் நமக்கு காதுல விழுகுது, நம்ம இதுதான் பேசணும், இதுதான். ஸோ அது லாங்குவேஜ் வந்துடும் ப்ரோ, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை.
எழுத தெரியுமா தமிழ்? அது எப்படி தெரிஞ்சு?
எழுத தெரியாது, ஆனால் படிக்க தெரியும். ஸோ ஒரு என்ன எப்படி சொல்கிறது, இப்போ நான் பஸ்ஸில் எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணணும்னா எனக்கு தெரியாது என்ன எழுதிருக்கு பின்னாடி, எந்த ஊருக்கு போகுது, அதெல்லாம் நான் படிச்சிருவேன். ஸோ ப்ராப்பராக எஸ்ஏ இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் டைம் ஆகும். பட் சின்ன சின்ன வேர்ட்ஸ் எல்லாம் நான் படிச்சிருப்பேன். படிச்சிருப்பேன். நான் வந்து தமிழ் மூவிஸ் பார்த்துட்டு தான் இருப்பேன். பட் 80s 90s start பண்ணிட்டேன். 80s 90s movie பார்க்கலாம், பழைய மூவிஸ் பார்க்கலாம். ஏன்னா நான் ஹிந்தியும் பழைய மூவிஸ் நிறைய பார்ப்பேன். அது பழைய மூவிஸ் பிடிக்கும், ஒரு ஃபீல், பழைய சாங்ஸும் பிடிக்கும். ஸோ நான் வந்து 80s 90sல இருக்க கமல்ஹாசன் மூவி ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஒரு மூவியில் ஒரு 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 பண்ணியிருக்காரு ப்ரோ. அதெல்லாம் இந்த டைமில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரே விஷயம் தான் பண்ணிகிட்டு இருக்காரு எல்லா படத்தில். ஆக்டர்ஸ் எல்லாம் அப்படி தான், டிஃப்ரென்ஸாக எதுவுமே இல்லை. கமல்ஹாசன் எல்லா மூவியில் வந்து அந்த கேரக்டர் தான், நீங்கள் கமல்ஹாசனே பார்க்க மாட்டீங்க. ஸோ அதனால அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து எனக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு தோணும். நல்லா இருக்கே, ஒரு படத்தில் வந்து ஒரு பைத்தியம் மாதிரி நடிச்சிருக்காரு, ஒருத்தர் சைக்கோவில் இருக்காரு, அப்புறம் காமெடியும் பண்ணுவார். ஸோ அதெல்லாம் நான் வந்து எப்பறம் ஒரு ஆள்னால இவ்வளோ பண்ண முடியும், அது எனக்கு ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷன் ப்ரோ. அது பார்த்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ஓகே, நான் இந்த ஃபீல்டில் போகணும். அப்புறம் இன்னொன்னா ஆட் பண்ணிக்கிறேன், டிக்டாக் எல்லாம் வரும்போது நான் ஹிந்தியில் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா நீங்கள் டிக்டாக் ஓப்பன் பண்ணும்போது அதில் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மீன்ஸ், நீங்கள் இப்போ ஸ்க்ரோல் பண்ணுறீங்க, நீங்கள் எதுக்கு பார்க்கணும் அந்த வீடியோ, ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் தானே நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ நானும் மற்ற மாதிரி ஓகே பஞ்சாபி அது ஹிந்தி பேசுகிறாரு, இல்லாட்டி பஞ்சாபி பேசுகிறாரு, அதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, ஓகே எனக்கு தமிழ் தான் தெரியுமே, நான் எதுக்கு தமிழில் பண்ணக்கூடாது, ஆக்டிங்னா ஆக்டிங் தானே, லாங்குவேஜ் மட்டும் தானே டிஃப்ரென்ஸு. ஸோ நான் தமிழில் ஸ்டார்ட் பண்ணேன். தமிழில் ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரு வேறு லெவல் வியூஸு, நல்ல ரெஸ்பான்ஸு அது வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ பை the time அது வரும்போது டிக்டாக் பேன் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்துட்டு என்னடா என்னடா இது, என்னடா எனக்கு செம வெக்ஸ் ஆயிடுச்சு பட, என்னடா இப்போ தான் கொஞ்சம் ஹைப் வந்துட்டு இருந்துச்சு. அப்போ தான் ஆக்சுவலி நக்கலைட்ஸ் யூடியூப் சேனல் இருக்குல்ல, அவங்கெல்லாம் வீடியோஸ் பார்த்து கூப்பிட்டாங்க.
சிங், நீங்க வந்து கமல்ஹாசனோட பெரிய ஃபேன் அப்படின்னு சொன்னீங்க. அவரோட ஃபேவரட் டைலாக் ஏதாவது எங்களுக்காக பேசி காமிக்க முடியுமா?
அந்த புள்ளைய பார்த்து ஏன்றா கேட்ட நீ துரோகம் பண்ணுறது கேட்டில்ல, அப்போ இந்த பிள்ளைக்கு நீ செஞ்சது பேர் என்ன வாக்கு? கார் கொடுத்தானா, ஃப்ரிட்ஜ் கொடுத்தானா, பங்களா கொடுத்தானா, கணக்கு சொல்றானுங்க. இந்த புள்ள கொடுத்தா தானே நீ வச்சிருக்கிறது எல்லாம் சீதனமா? பேசாத நீ, ரெண்டு புள்ள வேற, பேசாத நீ, உன் தலையில பாசத்தை பொழுக்குத, அதுக்கு பதிலா நீ என்ட்ரா கொடுத்த போடாங்க. சாரி, எனக்கு என்னடா சாரி, அங்க கேளுடா சாரி. ஆமா கிளம்பணுமா, எதுக்கு அங்க கேளு. ஆ சரி.
ஸோ என்னன்னா இப்போ பஞ்சாப்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க அப்படின்னா தமிழ் ஈஸியாக கத்துப்பாங்க ப்ரோ. பட் ஆனால் அந்த கோயம்புத்தூர் ஸ்லாங் எப்படி கத்துக்கிட்டீங்க? அதே மாதிரி வீடியோஸ்ல வந்து நிறைய ஸ்லாங்ஸ்ல பண்ணீங்க, மதுரை ஸ்லாங், திருநெல்வேலி ஸ்லாங் தனித்தனியா பண்ணிருக்கீங்க. எப்படி அது?
கோயம்புத்தூரில் இருக்கிறதுனால கோயம்புத்தூர் ஸ்லாங் வரும் ப்ரோ. ஏன்னா நம்ம டெய்லி பேசுகிறது தான் அது வரும். மதுரை ஸ்லாங்னா அதான். இப்போ நம்ம ஆக்டிங்னா ஒரு விஷயத்தை நம்ம ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும். இப்போ நீங்கள் எனக்கு கேட்டிங்கன்னா நான் வந்து டர்பன் இல்லாமல் பண்ணணுமா? ஏன்னா எனக்கு ஒரே ரோல் தான் கிடைக்கும். இப்போ டர்பன்லேருந்து பண்ணால் ஒரே ரோல் தான் கிடைக்கும். மேபி ஃப்யூச்சரில் ஏதோ வாய்ப்பு இருக்குன்னா ஒரு நல்ல ரோல் கிடச்சுன்னா டர்பன் இல்லாமையும் பண்ணுவேன். ஏன்னா உள்ள முடி தானே இருக்குது. ஸோ டர்பன் இல்லாமையும் பண்ணுவேன். பட் என்னென்னா அதுக்கு ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ இது இருக்கணும், வெயிட்டாக இருக்கணும் ரோலு. சும்மா ஏதோ பேக்ரவுண்டில் நிற்கணும் அதுக்காக நான் டர்பன் எல்லாம் கழட்ட மாட்டேன். ஏதாச்சும் ஒரு நல்ல ரோல் இருந்தால் அதுக்காக நம்ம பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஃப்யூச்சரில் வாய்ப்பு வந்ததுன்னா நம்மளுக்கு வந்து எல்லா லாங்குவேஜில் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஹோல்டு இருந்தால் அது நல்லாயிருக்கும்.
வேற என்ன லாங்குவேஜ்ல பண்ணுவீங்க? மீன் வேற என்ன ஸ்லாங்ல பண்ணுவீங்க?
மதுரை ஸ்லாங்கில் பண்ணியிருந்தேன் ப்ரோ. ஒரு விருமாண்டி ஒரு பண்ணியிருந்தேன். ஸோ அது மதுரை ஆக்சுவலி அதுதான் ஸ்டார்டிங்கில் வைரல் ஆனது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இன்ஸ்டா பூஸ்ட் ஆச்சு. எது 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 சொல்லிச்சு கேசுங்கிறியா? என் நிலத்தை வேலை பேசுறீங்க, நான் கொடுக்கல. பெரிய மனுஷன் அறவாளால் பேசுவீங்க. இங்கே அறவாளும் பேசும் வாயும் பேசும். இப்போ சொல்கிறேன் எல்லாரும் கேட்டுக்கோங்க. கோடி கணக்கில் ஒட்டி கொடுத்தாலும் என் நிலத்தை விற்க மாட்டேன். இந்த உட்காந்துக்கல கோயம்புத்தூருக்கு வந்துடாது, அவருக்கு இடத்துல தான் தண்ணி வருது. அப்படி தண்ணி தாக அடிச்சு அவருக்கு இடத்துல வாங்கி குடிச்சிட வேண்டியது தானே. அவர் விற்பாரு எது வேணா.
வேற என்ன உங்களோட கமல்ஹாசன் சாரோட ஃபேவரட் உங்களுக்கு?
பஞ்சதந்திரம் ரொம்ப பிடிக்கும் ப்ரோ. பஞ்சதந்திரம், காதலா காதல் ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி நான் அதான் யார்கிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். தட் நிறைய பேர் வந்து கமல்ஹாசன் சார் வந்து ரொம்ப வேறு லெவல் ஆக்டர், சூப்பராக பண்ணுவார், ஆக்டிங்னா கமல்ஹாசன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைதான் ஆப்வியஸ்லி. பட் எனக்கு என்ன, எனக்கு ஃபேவரட்ஸ் வந்து அவர் பண்ண காமெடி மூவிஸ். ஸோ சீரியஸான நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு. பட் காமெடிஸ் வந்து அவ்வளோ ரசிப்பேன் நான். Because காதலா காதலா பாருங்கள், பஞ்சதந்திரம் பாருங்கள், அப்புறம் மைக்கேல் மதன காமராஜா பாருங்கள், சதி லீலாவதி பாருங்கள். அதில் வந்து ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ், எப்படி டிஃப்ரெண்ட் ஸ்லாங்ஸும் இருக்குது. அப்புறம் அந்த மைக்கேல் மதன காமராஜால 4, ஒரு பாலக்காடு ஒரு இது, அப்புறம் இன்னொன்று வந்து ஒரு ரிச் ஃபேமிலி பாய், இன்னொன்று வந்து ஒரு கேங்ஸ்டரு, அந்த டிஃப்ரெண்ட்டான கேரக்டர்ஸ் வந்து நான் இன்னும் வந்து அந்த படமே வந்து லாஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்குல்ல, அதுக்காக தான் பார்ப்பேன். அந்த வீடு வந்து இப்படி உழுகிற மாதிரி அந்த சீக்வன்ஸ் எல்லாம் அது எப்படி அந்த டைமில் 4 பேர் வச்சுட்டு சீட் எப்படி சீட் பண்ணியிருக்காங்க பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காமெடி அவர் வந்து அந்த லெவலில் பீக்கில் கொண்டு போயிருக்காரு. அதுவும் கிரேசி மோகன் சாரோட ரைட்டிங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எப்போ எப்போ கொஞ்சம் லைட்டாக ஏதோ பார்க்கணும், கொஞ்சம் மூடாக அந்த மாதிரி இருந்துச்சு, நான் கண்டிப்பாக இந்த மூவிஸ் எல்லாம் திருப்பி பார்ப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது யார் இன்ஸ்டால ரீல்ஸ் பண்ணாலுமே வரதான். ஸோ அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
Actually to be honest touchwood எனக்கு இப்போதைக்கு அவ்வளோ பெருசாக வரல, ரொம்ப மினிமலாக தான் வந்திருக்கு. ஸோ அவ்வளோ வரும்போது நான் கண்டுக்க மாட்டேன் ப்ரோ, பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த நெகட்டிவிட்டியே வேணாம்.
அது ஃபுல் கமெண்ட் பாக்ஸே வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக பண்ணிடுவோம். ஏன்னா நான் படிப்பேன், படிக்க மாட்டேன்னு இல்லை, நான் எல்லா கமெண்ட்ஸும் படிப்பேன். எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி எவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். பட்டு நெகட்டிவ் எல்லாம் விட்டுருவேன் ப்ரோ, அப்படியே பிளாக் பண்ணிடுவேன். அதுதான் பெஸ்ட்டு. அது படிச்சுட்டு அப்படியே, ஏன்னா நம்ம ஏதோ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பேச ஆரம்பிச்சுட்டா அவங்களுக்கு ஒரு டைம் கொடுக்குற மாதிரி, ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி ஆகிடும். நான் வந்து உங்ககிட்ட நீ கேள்வி, நீ இப்படி பேசியிருக்க, நான் உனக்கு வந்து இப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணணும், எதுக்கு அவனுக்கு டைம் கொடுக்கணும்? அவர் வந்து சும்மா உட்காந்து ஏதோ பேசிகிட்டு இருக்காரு, அப்படியே விட்டுறணும் ப்ரோ. அது கண்டுக்கூடாது அவ்வளோ.
ஏதாவது ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வந்து உங்களை ஹர்ட் பண்ணியிருக்கா என்னைக்காவது?
அவ்வளோ எல்லாம் இல்லை ப்ரோ, அவ்வளோ எல்லாம் இல்லை, அவ்வளோ ஈஸியெல்லாம் இல்லை ப்ரோ.
சினிமான்னு ஃபோக்கஸ் பண்றவங்க சினிமாவை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, ஜாப்னு ஃபோக்கஸ் பண்றவங்க ஜாப் ஃபோக்கஸ். பட் நீங்க எப்படி சினிமா அண்ட் ஜாப் ரெண்டுத்தையும் ஒண்ணா மேனேஜ் பண்றீங்க?
அதான் ப்ரோ, சினிமா வந்து எனக்கு நான் ஹார்ட் ஃபுல்ஃபில் பண்ணும், அதனால நான் சினிமா பண்ணணும். ஜாப் பண்ணுறது வந்து நான் ஸ்டொமக் ஃபுல் பண்ணணும், அதனால தான் ஜாப் பண்ணுறேன். ஸோ அதுக்கு பண்ணி தானே ஆகணும். ஒரு ரொட்டீன் நம்ம பண்ணணும், நம்மளுக்கு அந்த நெசசரி வேணும், சாப்பாடெல்லாம் வேணும், அதுக்காண்டி நிறைய செலவெல்லாம் இருக்குது, அதுக்காண்டி நம்ம ஒர்க் போய் தான் ஆகணும். ஸோ கூட கூட எனக்கு என் லெவலில் எவ்வளோ என்னால் மேனேஜ் பண்ண முடியுதோ அதை நான் பண்ணுவேன். அப்பப்போ நான் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ அவங்க அவங்க வீட்டுக்கு அப்போவே சாட்டர்டே சண்டே வீக்கெண்டு அப்படியே நாங்கள் கசின்ஸ் எல்லாம் பிளான் போட்டு நல்லா ஜாலியாக தான் இருக்கும். ஸோ அதனால் மேனேஜ் ஆகிடும் ப்ரோ, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. சில டைம்ஸ் அவங்ககிட்ட ஏதோ ஹெல்ப் கேட்கணும், அதை கேட்டுருவேன், அதை பண்ணிடுவாங்க. ஃபஸ்ட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஸோ அவங்களுக்கும் அவங்க பிளான் எதுவும் டிஸ்டர்ப் ஆகாமல் அதுவும் நல்லா இருக்கும். ஸோ ஈஸி ப்ரோ, அவ்வளோ டிஃபிகல்ட்டாக இல்லை. பட் ஆமாம், நான் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு எனக்கு இது இருக்குது. That N friends எல்லாம் இப்போ நான் சொன்ன மாதிரி சென்னையில் கிளாஸ் எல்லாம் 10 days class போனதுக்கப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆகும்போது every day they are going for an audition. அவங்க டெய்லியே போகிறாங்க, ராஜ்கமல் ஸ்டுடியோஸ் போகிறாங்க, இங்கே போகிறாங்க. Because அவங்க சென்னை இருக்கிறதுனால அவங்க வந்து இங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருக்கடா, ஒரு கால் வந்துருக்கடா, நான் போயிட்டு வரேன், சும்மா பார்த்துட்டு வரேன், போயிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம கோயம்புத்தூர் இருக்கிறதுனால நம்ம அப் அண்ட் டவுன் அவ்வளோ ஈஸியாக பண்ண முடியாது. ஸோ ஒர்க்குக்கும் எஃபெக்ட் ஆகும். ஸோ ஏதாச்சும் ஒன்று மிஸ் ஆகும் கண்டிப்பாக. ஸோ அதனால் நான் வந்து பின்னாடிலேருந்து ஒரு பேக்கப் நல்லா சப்போர்ட் இருந்தால் நான் ஒர்க் எல்லாம் விட்டுட்டு நான் வந்து ஒரு 1-2 இயர்ஸ் அங்கேயே சென்னையில் இருந்து ட்ரை பண்ணலாம். ஆனால் நான் எல்லாமே மேனேஜ் நான் தான் பண்ணணும். ஸோ அதனால் எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, அதனால் நான் அதோட மெயின் ரீசனே நான் ரீல் ஸ்டார்ட் பண்ணது அதுதான் ப்ரோ. சோஷியல் மீடியா நம்ம கையில் இருக்குது. ஸோ சரி, என்னால் போக முடியல, ட்ராவல் பண்ண முடியல, அப்பப்போ எவ்ரி வீக் போகிறது கஷ்டம், செலவாகும், இது நிறைய விஷயம் இருக்குது. ஸோ சரி, நம்ம வீட்டில் உட்காந்துட்டு இருக்கோம், என்னால் என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால் நான் வீடியோஸ் எடுத்து ஷூட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். Because social media ரொம்ப பவர்ஃபுல் ப்ரோ. நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சது, நீங்கள் நல்லா பண்ணுறீங்கன்னா எங்கேயோ பார்த்து உங்களுக்கு கூப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம இப்போ வீட்டில் உட்காந்துட்டு இருக்கோம், நம்ம ஸ்பானிஷ் படம் பார்த்துட்டு இருக்கோம், இத்தாலியன் படம் பார்த்துட்டு இருக்கோம். அது கோவிடுக்கு அப்புறம் வந்து நம்ம அவ்வளோ எக்ஸ்ப்ளோர் ஆகிட்டோம் தட் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம எல்லாத்த பற்றி தெரியும். இப்போ வந்து ஒருத்தர் வந்து மணி ஹைஸ்ட் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து அவன் பார்த்துருக்கோம் அப்படின்னு அவ்வளோ ஈஸியாக சொல்கிறோம். மணி ஹைஸ்டா, இது என்ன ஒரு ஸ்பானிஷ், அது கொஷனே இல்லை. ஸோ அதனால் சோஷியல் மீடியா அவ்வளோ பவர்ஃபுல் ப்ரோ. நம்ம நல்லா யூஸ் பண்ணால் நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போவோம் கண்டிப்பாக.
நீங்க ஆடிஷன் பத்தி பேசினால இதை கேட்கறேன். நீங்க ஏதாவது ஆடிஷன் அட்டன் பண்ணிருக்கீங்களா?
நான் வந்து இந்த 10 days acting பேட்சில் இருக்கும்போதுனா ஒரு ஆடிஷன் கொடுத்தேன். அங்கே காஸ்டிங் டைரக்டர் சரண்யா மேம் தான் ஆடிஷன் எடுத்தாங்க. ஸோ அவங்க ஒரு நல்லா ஃபீட்பேக் கொடுத்தாங்க, எனக்கு என்ன ஒர்க் பண்ணுவேன், என்ன ஒர்க் பண்ணக்கூடாது. ஸோ அது ஒரு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதான் because most of the auditions எல்லாம் சென்னையில் தான் நடக்கும். அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து சாட்டர்டே சண்டே தான் வீக் ஆஃப் இருக்கும். அந்த டைமில் எதுவும் இருக்காது. மண்டே இருக்குது, வெனஸ்டே இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளால் லீவ் எடுத்துகிட்டு ஒரு ஆடிஷனுக்காக போயிட்டு வர முடியாது. ஸோ அதனால் நான் ட்ரை பண்ணுவேன், நான் இங்கேருந்தே ஷூட் பண்ணிவிட்டு எதுவும் அனுப்ப முடியுமா, என் ஃப்ரெண்ட் மூலமாக எதுவும் அனுப்ப முடியுமா, அந்த மாதிரி நான் கான்ஸ்டன்ட் டச்சில் இருப்பேன். ஸோ அந்த மாதிரி ஏதோ வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நிறையா பண்ணுவேன் ப்ரோ. எல்லாருக்கும் வணக்கம், என் பேர் amanjot singh. உங்களுக்கு இப்போது இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நம்ம ஹோஸ்ட் சாரதி ப்ரோ ரொம்ப சூப்பராக கேள்வி போட்டு கேட்டார், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அண்ட் ஆக்சுவலி என்னோடய first interview, so I am very very happy. And please கண்டிப்பாக like, share, subscribe. Thank you.
கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க www.thaithingal.in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. YC Tamil coupon கோடோட 5% கேஷ்பேக்கையும் பெறுங்க.